Praise the Lord. எண்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல உச்சிதமான கோதுமை மற்றும் கன்மலையின் தேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பாருங்க. இந்த ரெண்டையுமே கர்த்தர் தன்னுடைய ஜனத்துக்கு கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, உச்சிதமான கோதுமை எதை குறிக்கிறது என்றால், கர்த்தர் தன்னுடைய ஜனத்துக்கு சிறந்த வைகளையே தருகிறவர். அவர் சிறப்பானதையே தன்னுடைய ஜனத்துக்கு செய்கிறவர். பிரியமானவர்களே, உச்சிதமான கோதுமை, அதாவது கோதுமையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது பிராண்டடு, இதுக்கு அடுத்தது இந்த வெரைட்டி, இதுக்கு அடுத்தது இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி அதுலயே வேற வேற வெரைட்டி இருக்கும் பாருங்க. அதுல சிறந்தவைகள்னு ஒரு காரியம் இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பான காரியத்தை தான் கர்த்தர் தன்னுடைய ஜனத்துக்கு தருகிறவர். பிரியமானவர்களே, மற்றொரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம், கன்மலையின் தேன். அதாவது எல்லா இடத்துலயும் தேன் கிடைக்கும், ஆனா கன்மலையின் தேன் அது அரிதானது, சாதாரணமாலாம் கிடைக்காது பாருங்க. அதே போலதான் ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறது கடினம். ஆனால் கர்த்தர் தன்னுடைய ஜனத்துக்கு மிக எளிமையாய் கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, அது மற்றவர்களுக்கு பெரிய காரியமாய் இருக்கும். ஆனால் அவரை விசுவாசிக்கிற, அவரை தேடுகிற மனிதர்களுக்கு அவர் சிறப்பாகவும் தருகிறார். அதே போல அரிதான விஷயத்தையும் மிக எளிமையாகவும் தருகிறவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வழியில நாம் நடக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சிறப்பானதை செய்கிறவர். பிரியமானவர்களே, அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம், உங்க சித்தத்தின்படி அல்ல, கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, அவருடைய வழிக்கு ஒப்பு கொடுங்க அப்படின்னு ஏன் அடிக்கடி நம்ம கேள்விப்படுகிறோம்? ஏன்னா கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது மிக சிறப்பானதையே கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, வேதாகமத்துல கூட எத்தனையோ தேவ பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம். தானியேலை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் பாபிலோனுக்கு சிறை கைதியாய் சிறைப்பட்டு போகிறார். ஆனால் தானியேலோ, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானதை செய்கிறாங்க. அவங்க அந்நிய தேசத்துலதான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு உணவு விஷயத்துல கூட நாங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத உணவை நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொல்லி அவங்க தேவனுடைய வழியில நடந்ததினால மற்ற வாலிபர்களை காட்டிலும் கர்த்தர் இவர்களுடைய தலையை உயர்த்தினார். பிரியமானவர்களே, ராஜ அரண்மனையிலேயே கர்த்தர் இவர்களை ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்துல நிறுத்தினாரே. ராஜாவுக்கு பிரியமான ஒரு மனுஷனாய் தானியேல் மாறினார். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய ஈவு பாருங்க. அந்த இடத்துல இஸ்ரவேலில் இருந்து மற்ற வாலிபர்களும் சிறைப்பட்டு போனாங்க. ஆனா மற்றவர்கள் கர்த்தருடைய பாதையில நடக்கல.
இந்த நாலு பேரும் கர்த்தருடைய பாதையில நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்ததுனால நாலு பேரையும் மிக சிறப்பானவர்களாய் நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. இதுதான் கர்த்தர் செய்கிற செயல். பார்த்தீங்களா? யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோமே, யோசேப்பும் அடிமைத்தனமாதான் எகிப்துக்கு போகிறார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வாழ்க்கையை தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த நாட்களிலே ஆண்டவர் அவருடைய தலையை உயர்த்தினார். பிரியமானவர்களே, எந்த இடத்துல அடிமைத்தனமாய் இருந்தாரோ, எந்த இடத்துல சிறைச்சாலையில இருந்தாரோ, அதே இடத்துல கர்த்தர் அவரை ராஜரீகம் பண்ண வைத்தாரே. இதுதான் கர்த்தருடைய செயல் பிரியமானவர்களே. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய சித்தத்தின்படி சிறப்பானதையை செய்கிறவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கைய அவரிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்களேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில சிறப்பானதையை செய்வார், சிறப்பானதையை தருவார். மற்றவங்க யோசிக்கலாம் இது எப்படி நடந்ததுன்னு, இது அரிதான விஷயமே. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால அவருடைய தயவினால நமக்கு மிக எளிமையாய் அவர் தருகிறவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கிறீர்களா? உங்க சித்தத்தின்படி அல்ல, கர்த்தருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பலத்த காரியத்தை செய்வார். எந்த இடத்துல அடிமைத்தனமா இருக்கிறீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவர் பிரியமானவர்களே. அதனால ஆண்டவரிடத்துல நாம் ஒப்பு கொடுப்போம், சிறப்பானதை அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.